ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி பற்றி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கு தாங்க நம்ம இன்றைக்கி போக போகிறோம். இந்த ஜேர்னியை யூகேல இருக்க மில்டன் கின்ஸ் என்ற ஒரு இடத்துல இருந்து ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கு பஸ்ஸில் நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த சிட்டியிலேருந்து ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி போகிற வழியெல்லாம் ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அங்கே இருக்க இண்டிவிஜுவல் ஒவ்வொருத்தரும் அதை ஒரு தன் கடமையாகவே எடுத்து அவங்க வீட்டை எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி அவங்களோட சொந்த ஊர்களையும் பார்த்துப்பாங்க. அவ்வளோ க்ளீனாக வச்சுருப்பாங்க. இங்கே ஆக்ஸ்போர்டு ஜங்ஷனுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து ஆக்ஸ்போர்டுக்கு நடந்தும் நம்மளால் போக முடியும். இப்போ நிறைய பேர் நடந்துகிட்ருக்கிறத பார்த்துட்ருப்பீங்க. இங்கே காலேஜுக்கு மோஸ்ட்லி எல்லாருமே சைக்கிளில் தான் போகிறத தான் விரும்புவாங்க. சைக்கிளில் போயிட்டு அங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு college முடிச்சதுக்கப்புறம் திரும்பியும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வீட்டுக்கு சைக்கிள்லேயே வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சைக்கிள் விரும்பிகள் வந்து இங்கே அதிகமாக இருக்காங்க. இதுதாங்க 17th செஞ்சுரியில் வந்து உருவான வீடு. இன்ன வரைக்கும் அது இப்படியே இருக்குது. எந்த ஒரு காலநிலையிலையும் இந்த வீடு வந்து இன்ன வரைக்கும் தாங்குது. இதில் இன்னமும் குடியிருந்துட்டுருக்காங்கங்க. இதுதான் 17th செஞ்சுரியில் அதே தெருவில் உருவான ஒரு ஹோட்டல். இன்னமும் இந்த ஹோட்டல் ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த ஹோட்டலில் நிறைய பாரம்பரியமான பிரிட்டிஷ் உணவுகளும் இருக்குது. இதுதாங்க ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் இருக்க மிக முக்கியமான பாலம். இந்த பாலத்தை பற்றியான வரலாறுகள் நிறைய இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாம் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் இருக்க ஒவ்வொரு வகுப்பறைகளும் இருக்குது. ஒவ்வொரு கிளாஸஸ் எல்லாமே தனித்தனியாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் இங்கே பார்க்கலாம். நாங்கள் போயிருக்க சமயத்தில் தாங்க அங்கே காலேஜோட ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருந்தது. எல்லோரும் ரொம்ப ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு இருந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த ஒரு திருவிழா மாதிரி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இது ஒரு அருமையான மியூசியமுங்க. இந்த மியூசியமில் எல்லா பொருட்களும் இருக்குது. முதன் முதலாக அச்சடிக்கப்பட்ட மிஷின் இருக்குது. அப்புறம் கோவிட் வைரஸ்க்கான வேக்சினேஷன் கண்டுபிடிச்சது, அதோட டீட்டெயில்ஸ் இருக்குது. வாட்ச், எப்படி வாட்சை கண்டுபிடிச்சாங்க, அது எந்தெந்த மாதிரியான கோணத்தில் செக் பண்ணாங்க, எந்தெந்த கருவிகளை வச்சு செக் பண்ணாங்க, அதை எத்தனை பரிமாற்றங்களாக பிரித்து அதை உருவாக்குனாங்க, எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்கங்க. அதை பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் இருந்தது. அதே மாதிரி டெலஸ்கோப்ஸு, அரிய வகை மீன், அதை கூட இந்த மியூசியமில் வச்சுருக்காங்க. இங்கே வாட்ச் தாங்க அதிகமாக இருக்குது. ஏன்னா அதை தான் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக ரொம்ப பெரிய மிஷின்லேருந்து அப்புறம் கொஞ்சம் சின்ன மிஷின்னு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன மிஷின், அப்புறம் குட்டி குட்டி ஸ்பேர் பார்ட்ஸு, அது எப்படி இயங்குச்சு, அதை இயக்கிறதுக்கு எத்தனை பேர் ஒர்க் பண்ணாங்க, அதை எந்தெந்த மாதிரியான கோணங்களெல்லாம் செக் பண்ணாங்கன்றது கம்ப்ளீட் டீட்டெயிலுங்க இங்கே இருக்குங்க. இங்கே அதை விட இன்னொரு அற்புதமான விஷயம் என்னென்னா, கால்குலேட்டர் கண்டுபிடிச்ச டீட்டெயில்ஸும் இருக்குது. முதன் முதலாக கண்டுபிடிச்ச ஃப்ளவர் கால்குலேட்டர் அதுவும் இங்கே இருக்குது. அப்புறம் முதன் முதலாக ஸ்பேஸில் போய் ஃபோட்டோ, வேர்ல்டு உலகத்தை ஃபோட்டோ எடுத்த அந்த ஃப்ரேமும் இங்கே மாட்டியிருக்காங்க. ரியலி it's very கிரேட்டுங்க. பார்க்கவே ரொம்ப வியப்பாக இருக்குது. இதில் மெயின் என்னென்னா, நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த வாட்ச் நம்ம இப்போது ஒவ்வொரு செகண்டும் நம்ம எப்படி யூஸ் பண்ணி நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம முன்னேறணும் அப்படின்றதுக்காக ஒரு கால்குலேட்டிவ் மைண்டோட நம்ம போகிறோமோ, அதற்கான அத்தனை பொருட்களும் இங்கே இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மியூசியமை போய் மறக்காமல் பாருங்கள், எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.